இருக்காங்க வர அரை
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Muthulakshmi vakupparai சேனலில் இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். புத்தர் கோவில், உலக அமைதிக்கான புத்தர் கோவில் சங்கரன் கோவிலில் புளியங்குடி ரோட்டு ரோடில் இருக்குது. அங்கே நாங்கள் இன்றைக்கி போனோம். கட்டுமான பணிகள் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் வாய்ப்பு இருந்தால் போங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் போனோம். பையன், பொண்ணு, எங்கள் அப்பா எல்லோரும் போனோம். நல்லா இருந்துச்சு. நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இன்றைக்கி.
இதுக்குள்ள என்ன வேணா இருக்கும்?
நல்லா இருந்தது. நீங்களும் போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ள போக முடியலையா?
மேல ஓடி போவாங்க.
தாத்தா தள்ளு தாத்தா நீ. கண்ணை மூடி
திறந்திருக்காரு.
மூடியே இல்லாட்டி மூடிருக்காரு.
நீ இப்படிதான் பாப்பியா? மூடிட்டே நீ பார்க்க.